Hi hello வணக்கம். நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து மாதந்தோறும் நம்ம வந்து tarot card and angel card reading வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் எல்லாருக்கும் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது தான் tarot card and angel card மூலமாக நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் வந்து பார்க்க போகிறோம். ஸ்க்ரீனில் வந்து பார்த்தோம்னா இப்போ மூணு ஃப்ளவர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சூரியகாந்தி பூ, ரோஜா, மல்லி, அதாவது சன்ஃப்ளவர், ரோஸ், ஜாஸ்மின். ஸோ இந்த மூணு ஃப்ளவரில் ஏதாச்சும் ஒரு ஃப்ளவர் வந்து நீங்கள் மனசார வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அது எப்படி நான் சூஸ் பண்ணுறதுன்னா, சில பார்த்த உடனே உங்களுக்கு வந்து எந்த ஃப்ளவர் சூஸ் பண்ணணும் உங்கள் மனசு தோணுதோ அந்த ஃப்ளவரை நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு எட்டு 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 நாலு எட்டை வந்து நம்மளுடைய வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணும்போதே வந்து நீங்கள் மனசார உங்களுடைய நியாயமான கோரிக்கை இருக்கும் இல்லையா, ஏதாச்சும் வந்து இது நிறைவேறணும் அப்படின்றது நிறைய இருக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு எனக்கு இது வந்து நிறைவேறணும்னு நீங்கள் நினைக்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எட்டு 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 அப்படின்றத வந்து நீங்கள் அந்த உங்களோட கோரிக்கையை மனசில் நினச்சிட்டு நீங்கள் அந்த நம்பரை வந்து டைப் பண்ணுங்கள். இந்த நம்பர் வந்து நம்மளுக்கு எப்படி வீட்டு நம்பரோ அந்த மாதிரி ஏஞ்சல்ஸுடைய நம்பர். ஸோ உங்களுடைய அந்த நியாயமான கோரிக்கை வந்து ஏஞ்சல் கிட்ட போய் இந்த பிரபஞ்சம் வந்து கூடிய விரைவில் கண்டிப்பாக நடத்தி வைக்கும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ண ஃப்ளவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சன்ஃப்ளவர், சூரியகாந்தியாக இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை இப்போ பார்க்கலாம்.
சூரியகாந்தி பூ சன்ஃப்ளவரை செலக்ட் பண்ண உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்றது வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ராஜ வாழ்க்கை உங்களுக்கு இந்த செப்டம்பர் மந்த் வந்து இருக்கும். தனிக்காட்டு ராஜான்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் எடுத்ததெல்லாம் வெற்றின்ற மாதிரி நல்லா வந்து ஒரு வெற்றி கோப்பை உங்களுக்கு வந்து இருக்கு இருக்கும். உங்களுக்கு நல்லா ஒரு ரூல் பண்ணுவீங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க இல்லை ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் சொல்கிற பேச்சை வந்து மற்றவங்க வந்து கேட்பாங்க. நீங்களும் நல்லதை தான் சொல்வீங்க, அதை மற்றவங்க கேட்பாங்க. அது வந்து அவங்களோட வெற்றிக்குமே அது வந்து வழிவகுக்கும். ப்ளஸ் உங்களுக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து வழிவகுக்கும். ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு. எப்பயுமே வந்து உங்களோட கால் வந்து நல்லா ஒரு ப்ரொடெக்ஷனோடைய, இப்போ வந்து ஷூ ஸ்லிப்பர் அது மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாம வெளியில வந்து போவாதீங்க. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ ஜஸ்ட் எப்பயுமே நல்லா ஒரு ப்ரொடெக்ஷன் ஒரு இதுவாக வந்து இருக்கட்டும். கால்களுக்கு வந்து ஒரு பாதணி, இந்த ஷூ அந்த மாதிரி எப்பயுமே வந்து போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு வெற்றி இதுவாக தான் இருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் வந்து ப்ளூ கலர் வந்து கொஞ்சம் அடிக்கடி வந்து நீங்கள் உங்களுடைய ட்ரெஸ் கலர் வந்து ப்ளூ கலர் வந்து போடுறது ரொம்ப நல்லா உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து தரும். ப்ளூ கலர்ல நீங்கள் ட்ரெஸ் போடுறதோ இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு பொருள், இது வந்து பென் இருக்கலாம், பெண்ணோட ரீஃபில் வந்து ப்ளூ கலர் நிறைய பேர் யூஸ் பண்றது தான். பட் அந்த கலர் ஆஃப் the pen இருக்கு இல்லையா, அது வந்து ப்ளூ கலர். ஏன்னா நம்ம நீங்க வந்து எழுதுற பழக்கம் உங்களுக்கு வந்து டெய்லியுமே பென் எடுத்து ஏதாச்சும் சம்திங் எழுதுவேன்ற அந்த பழக்கம் இருந்தா கண்டிப்பா ஒரு ப்ளூ பென் இல்லைன்னா கண்டிப்பா வாங்கிக்கோங்க. ப்ளூ கலர்ல வெளியில தெரியிற பென்னு. ஸோ நல்லா வந்து ஒரு வெற்றி வந்து தரும் உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு ரிலாக்ஸ்டா வந்து இருக்கும். இந்த மந்த் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நாளா அலைச்சலா இருந்ததுப்பா, இப்போ ஒரு ஃப்ரீயா ஒரு உட்கார்ந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க வேலைலாம் பண்ணுவீங்க, பட் ரிலாக்ஸ்டு மோட்ல பண்ணுவீங்க. ஸோ வீட்டில் வந்து ஹோம் மேக்கர்ஸ் இருக்காங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து இத்தனை நாளா அப்பா ஒரே வேலையா இருக்கே, எப்படா எனக்கு கொஞ்சம் இந்த ரிலாக்ஸேஷன் கிடைக்கும்ன்றது உங்க மைண்ட் செட் இருந்தா கண்டிப்பா அந்த செப்டம்பர் மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து கந்திருஷ்டி இருக்கிற மாதிரி வந்து இருக்கு லைட்டா. ஸோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு சுத்தி போடுற அந்த இது இருக்கு அப்படின்னும் போது வாரத்துல ஒரு நாள் முக்கியமா வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆஹ் சுத்தி போட்டுக்கோங்க. இல்ல எங்க வீட்டுல பெரியவங்க யாரும் இல்லதான் இல்லைங்க நான் தாங்க இருக்கிறதுலே பெரியவங்க, எனக்கு யாருங்க சுத்தி போடுவாங்கன்றது சில உங்களுடைய வாய்ஸ் கேக்குது, மைண்ட் வாய்ஸ். ஸோ அப்படின்னா கூட ஒண்ணும் இல்லைங்க, கொஞ்சமா கல்லுப்பு எடுத்துட்டு உங்களுடைய தலைய மூணு தடவை வந்து உங்க கைகளால உங்க தலைய வந்து மூணு தடவை ஆன்டி கிளாக் வைஸ்ல ஆஹ் சுற்றி நீங்க வந்து தண்ணியில வந்து போட்டுடலாம். இந்த உப்பு உப்பை வந்து தண்ணியில போட்டுட்டு அதை வந்து செடி இல்லாத வேற ஏதாச்சும் தரையில வந்து ஊத்திடுங்க. இல்லைன்னா வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணிடலாம். ஸோ கொஞ்சம் வந்து கந்திருஷ்டி இருக்கு, பட் அதெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி திருஷ்டி போக்குறது அதெல்லாமே நீங்க பண்ணீங்கன்னாவே போதுமானது. மற்றபடி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ வெற்றி கோப்பை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இது இப்ப பார்த்தது டேரோ கார்டு. ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் அதை சொல்றதுக்கு முன்னாடி உங்க மனசுல ஏதாச்சும் கேள்வி இருக்கும் இல்லையா, இது நடக்குமா நடக்காதா, இது பண்ணலாமா வேணாமான்னு, ஜஸ்ட் ஒரு செகண்ட் பாஸ் பண்ணுங்க, மனசுல நினைங்க. நினைச்சிட்டீங்களா? அது நடக்குமா நடக்காதான்ட்டு கவலைப்படாதீங்க. ஏஞ்சல்ஸோட பதில் வந்துருச்சு, எஸ் அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்றது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா செல்வ வளம் இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அபண்டன்ஸா எல்லாமே வந்து அளப்பரிய உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. இந்த இப்ப நான் சொன்னது உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு எப்படி இது யூஸ்ஃபுல்லா இருந்ததா அப்படின்றதும். நன்றி. அடுத்து வந்து நீங்க வந்து செலக்ட் பண்ண பூ வந்து ரோஜா, ரோஸ் அப்படின்னா உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும்ன்றதை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்தோம்னா வெற்றி கோப்பைங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுன்றது, அதை நீங்க இந்த செப்டம்பர் மந்த் வந்து பண்ணுவீங்க. ஒரு சின்னதா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கும். இது உங்களுடைய அஃபீஷியலாகவும் இருக்கலாம், பிஸ்னஸா வந்து இருக்கலாம், இல்ல பர்சனலாகவும் வந்து இருக்கலாம். ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, ஒரு நகையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, இல்ல ஒரு பணம் டெபாசிட் பண்றீங்க, இல்ல ஏதாச்சும் ஒரு anything, it can be anything. இல்லை உங்களோட படிப்புக்கு ஸ்டூடெண்ட்ஸ் தான் பார்க்குறீங்கன்னா உங்களோட படிப்புக்கு நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இல்லை எனிதிங் நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ்ஸு, ஷாப்பு, எனிதிங் நீங்கள் ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வெற்றி வந்து கிடைக்கும். ஸோ சிம்பிளாக சொன்னால் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பீங்க. கண்டிப்பாக வந்து அந்த வலை போடுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல வந்து ஒரு ப்ராஃபிட் இருக்கு. பணப்புழக்கம் இந்த வாட்டி நல்லாவே வந்து இருக்கும். ஆஹ் பரவாயில்ல நம்மளுக்கா அப்படின்ற மாதிரி கூட சில சமயம் வந்து தோணும். அதே மாதிரி முக்கியமா இன்னொன்னுங்க, வெற்றி கோப்பை உங்களை தேடி வரும், நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்க வந்து கையை கட்டிட்டு அது வந்த இதை வந்து பார்க்காம இருக்கக்கூடாது, கண்டிப்பா பாருங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த செப்டம்பர் மாதம் வந்து நிச்சயமா நூறு சதவீதம் வந்து வரும். அது எனி திங் it can be, அதாவது கல்யாணம் இருக்கலாம், இல்ல குழந்தை ரிலேட்டடா இருக்கலாம், any thing it can be. நீங்க எதிர்பார்க்கறது வந்து கிடைக்கும். பட் அது கிடைக்கிறது வந்து நீங்க அதை கவனிக்காம இருக்கிற மாதிரி இருக்கு தற்போதைய சுச்சுவேஷன். பட் அதை நீங்க எல்லா வகையிலுமே நீங்க ஓப்பன் அப் பண்ணி பாருங்க, ப்ராடர் விஷனா வந்து பாருங்க, உங்களுக்கு அந்த உங்களுடைய அந்த இது வந்து கிடைக்கும். அதே மாதிரி வந்து கல்யாணம் ரொம்ப நாளா வந்து பார்த்துட்டே இருக்காங்க, செட்டே ஆகல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் மாசம் கண்டிப்பா வந்து கல்யாணம் நடக்கும். இல்ல கல்யாணத்துக்கான அந்த பேச்சு வந்து ஸ்டார்ட் ஆகி நல்லா வந்து ஒரு சுபிக்ஷமா நல்ல ஒரு சுமூகமா வந்து முடியும். ஆஹ் ஸோ பார்த்தோம் அப்படின்னா இந்த கால்கட்டு கண்டிப்பா வந்து கல்யாணத்துக்கு பத்தின பேச்சு இல்ல கல்யாணம் கண்டிப்பா ரொம்ப ரொம்ப நல்லபடியா நடக்குங்க. அட்லீஸ்ட் இல்ல என்கேஜ்மெண்ட் மாதிரியோ இல்ல ஃபிக்ஸ் ஆகுறதோ அது எல்லாமே கண்டிப்பா நடக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரியே வந்து பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கும். மற்றவங்களுடைய ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். இத்தனை நாள் நீங்க மற்றவங்க கிட்ட வந்து யார்ட்டையோ சண்டை போட்டு ஒரு மனக்கசப்பு இருந்தா கூட இந்த செப்டம்பர் மாதத்தில் இருந்து, செப்டம்பர் மாதம் மட்டும் இல்லைங்க, செப்டம்பர் மாதத்துல இருந்து நல்ல முன்னேற்றம் இதெல்லாமே வரும். ஸோ இப்போ ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இதை நினைச்சோ கவலைப்பட்டுட்டே இருக்கீங்க, ஏன் இப்படி, ஏன் ஏன் எனக்கு மட்டும் இப்படின்ற அந்த கவலை வந்து இருக்கு. ஸோ கவலைப்படாதீங்க அப்படின்றத ஏஞ்சல்ஸ் சொல்றாங்க. புது டைரக்ஷனா வந்துடுங்க, ஒரே ரொட்டீனா இல்லாம எப்படி பண்ணலாம், எப்படி இதுல இருந்து நம்ம வெளியில வரலாம் அப்படின்ற அந்த சிந்தனை வந்து நீங்க பண்ணுங்க. அதுக்கான முயற்சி எடுத்தீங்க, நீங்க ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு வந்து பத்தடி உங்களோட கூட வந்து உங்களுக்கு வந்து உதவி புரிவாங்க. அதே மாதிரி கண்டிப்பா உங்க சுச்சுவேஷன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். நம்பிக்கையோட நீங்க பண்ற விஷயத்த வந்து பண்ணுங்க. இந்த இப்ப நான் சொன்ன இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இது நிறைவேறின பிறகுமே கண்டிப்பா எங்களுக்கு வந்து கமெண்ட் செக்ஷன் போடுங்க. ஏன்னா ஏன் அந்த கமெண்ட் செக்ஷன் போடுங்க அப்படின்னு சொல்றோம்னா, நீங்க போடுற ஒரு ஒரு கமெண்ட்டுமே it's very valuable for us. So that நம்ம அடுத்தடுத்து வந்து tarot card reading, angel card reading பண்ணும்போது அது நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இத்தனை பேர் பாக்குறாங்க, இவ்வளவு நல்லது நடக்குதுன்றது ரொம்ப நல்லா ஒரு இதுவா இருக்கும். ஸோ பிரபஞ்ச பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. கிராட்டிடியூட் கண்டிப்பா நீங்க வந்து பண்ணுங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும். நன்றி.
ஹாய், ஹலோ, வணக்கம். ஸோ மல்லிப்பூ ஜாஸ்மின் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்றது தான் வந்து பார்க்குறோம். சோஃபார் வந்து உங்களோட நிலைமை வந்து எப்படி இருக்குது டில் இந்த ஆகஸ்ட் மந்த் வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் ரொம்ப சாந்தமாக இருக்கீங்க, ரொம்ப நல்லது தான் பண்ணுறீங்க, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, கூலான பர்சனாக இருக்கீங்க, கோவப்படுத்துகிற மாதிரி யாருன்னா பண்ணால் கூட ஓகே அவங்க அப்படிதான் அப்படின்றது மாதிரி தான் இருக்கீங்க. கரெக்டா? இப்போ பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா, இந்த சைடில் திரும்பினா மத்தளத்துக்கு ஒரு பக்கம் அடி, எனக்கு இரு பக்கம் அடின்னுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து எந்த சைடு திரும்பினாலுமே என்னை வந்து நான் நல்லதே பண்ணா கூட ஏன் இப்படி எல்லாரும் பண்றாங்க, ஏன் இப்படி எல்லாரும் என்கிட்ட கத்திட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான. அதே மாதிரி பார்த்தோம்னா தேள் கொட்டுற மாதிரி வார்த்தைகளை கொட்டுறாங்களே, நான் நல்லது தானே பண்றேன், நான் பாட்டுக்கு என்னோட வேலை பார்த்துட்டு தானே இருக்கேன், ஏன் இவ்வளோ வந்து ஆஹ் குறைச்சிட்டே இருக்காங்க, கத்திட்டே இருக்காங்க, ஏன் இப்படி வந்து மனசு கோன்ற மாதிரி தேள் கொட்டுற மாதிரி கொட்டிட்டு இருக்காங்க, இப்படிதான் உங்களுடைய எண்ணங்கள் வந்து இத்தனை மாதம் இருக்கு அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஆமான்றதை டைப் பண்ணுங்க. பட் கவலையே படாதீங்க. சோஃபார் நீங்க அந்த காத்த பொறுமை எதுவுமே வந்து வீண் போகாது. இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்து உங்களுக்கு ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. உங்களை யார் யாரெல்லாம் வந்து திட்டினாங்களோ, உங்க உங்களுக்கு வந்து ஒரு கெடுதல் பண்ணாங்களோ, உங்களுக்கு மனசு கோன்ற மாதிரி எல்லாமே விஷயங்கள் பண்ணாங்களோ, அவங்க எல்லாமே நிச்சயமா திருந்துவாங்க. ஸோ நீங்க கவலையே பட வேணாம். உங்களுடைய மாற்றங்கள் வாழ்க்கையில நல்ல விதமான மாற்றங்கள் வந்து வரும். ஸோ மற்றவங்க அப்படி பண்றதுனால நீங்க உங்களோட கேரக்டரை மாத்திக்காதீங்க. நீங்க எப்பயும் போல நல்லவங்களாவே வந்து இருங்க. ஆஹ் ஸோ வந்து நல்ல ஒரு துணிவோட வந்து செயல்படுங்க. இப்படி இப்ப இப்படி பண்றாங்களே, நம்ம இப்படி சொன்னா என்ன ஆகும் அப்படின்றத நீங்க தயவு செஞ்சு நினைக்காதீங்க. மத்தவங்களும் கண்டிப்பா மாறுவாங்க. அதே மாதிரி நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத தைரியமா சொல்லுங்க. ஏன்னா குட்ட குட்ட குனிஞ்சிட்டே இருக்காங்கன்னு வாங்க இல்லையா? ஸோ எதிர்த்து இது பண்ணணுன்றதை வந்து சொல்ல வரல, பட் வந்து போல்டா இருக்கணும். அஹ் தவறு இல்லாத பட்சத்துல நம்ம வந்து எந்த ஒரு தலைக்குனியுமே அவசியம் இல்லை. ஸோ துணிந்து ஆஹ் துணிந்து நில், நல்லபடியா தைரியமா வந்து இருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா தீயா வந்து இருப்பீங்க, நல்லா ஃபயரா வந்து இருப்பீங்க, நல்ல ஒரு எனர்ஜி லெவல், தைரியம், இது எல்லாமே உங்களுக்கு இந்த மந்த் வந்து வரும். ஸோ உங்களுக்கான அந்த தீர்ப்பு வந்து கண்டிப்பா வந்து வருங்க. அதே மாதிரி முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பா வந்து பண்ணுங்க. ஆஹ் முன்னோர்கள் அப்படின்னும் போது உங்களுடைய ஆஹ் தாத்தா பாட்டி பேரண்ட்ஸ் இருக்க, பேரண்ட்ஸ் இன்கேஸ் யாருக்காவது இல்லைன்னா உங்களுடைய முன்னோர்கள், அவங்களுடைய வழி வந்தவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து மனசார வந்து நன்றி சொல்லுங்க. முக்கியமா உங்களுடைய முன்னோர்களுக்கு. தென் அம்மா அப்பா உங்களுக்கு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வாய் திறந்தே நன்றி சொல்லுங்க. முன்னோர்கள் நம்ம மனசார நன்றி சொல்லுவோம். நேர்ல இருக்கவங்களுக்கு நீங்க நேர்ல நன்றி சொல்லுங்க. ஜஸ்ட் நேர்ல இல்லை எங்க அம்மா அப்பா வேற ஊர்ல இருக்காங்கன்னா கூட ஃபோன் பண்ணி, ஏன்னா எவ்வளோ எல்லாருமே வந்து ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை தாண்டி தான் வந்து வந்திருப்பாங்க. அந்த இதுல உங்களை நல்லபடியா வளர்த்துருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்கான நன்றி கண்டிப்பா நீங்க சொல்லுங்க. உங்களுக்கான நியாயமான தீர்ப்பு கண்டிப்பா வந்து வரும். தேவதை வந்து உங்களுடைய உங்களுக்கு நல்லபடியான ஒரு தீர்ப்பை வந்து தருவாங்க. முன்னோர்களை வந்து கண்டிப்பா நீங்க வந்து வணங்கணுங்க. அதுதான் உங்களோட கார்டில் மெயினா வந்து இருக்கு. மனசார வந்து வணங்குங்க. அவங்களுடைய நினைவு நாள் அந்த மாதிரி ஏதாச்சும் வருது, பர்த்டே இல்லை அவங்க திதி டேஸ் நினைவு நாள் அந்த மாதிரி வருதுன்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு என்ன முடியுமோ, பெரிய லெவல்ல நீங்க பணம் கொடுத்துதான் மற்றவங்களுக்கு பண்ணணும்னு இல்லை, முடிஞ்சவங்க உங்களால முடிஞ்ச லெவலுக்கு நீங்க மற்றவங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க. ஒரு ஆசிரமோ இல்லை ஏதாச்சும் ஆஹ் ரோட்ல நீங்க யாரா பாக்குறீங்க அவங்களுக்கு பைசா போடுறது, இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி கண்டிப்பா அவங்க நினைவு நாள் மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. எப்பயுமே வந்து ஒரு உதவி மற்றவங்களுக்கு பண்றோம்னா இவங்களுடைய மெமரி டே பர்த்டே வந்தாதான் பண்ணணும்னு இல்லை, எப்ப வேணாலுமே நற்காரியங்கள் வந்து பண்ணலாம். ஸோ முன்னோர்கள் ச சார்பா வந்து கண்டிப்பா வந்து நீங்க வந்து பண்ணுங்க. ஓகே, ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நீங்க ஏதாச்சும் ஒண்ணு நினைச்சுக்கோங்களேன், ஆஹ் இது பண்ணலாமா வேணாமான்ற மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு ஒண்ணு இருக்கும் இல்லையா? வீடியோ பாஸ் பண்ணுங்க, நினச்சிக்கோங்க. நினச்ச பிறகு வீடியோ வந்து பாஸ் ரிலீஸ் பண்ணுங்க. அது வந்து வேண்டான்றாங்க. அதாவது நீங்க ஏதோ ஒரு விஷயத்த வந்து இது பண்ணலாமா வேணாமான்னு கொஞ்சம் சந்தேகமா ஏதோ இருக்கீங்க, அந்த விஷயம் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்றாங்க. எப்பயுமே வேண்டாம்னு சொல்லல, இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்றாங்க. அதை நீங்க விஷயம் பண்ணலன்னா ஐயோ என்ன ஆகும்ன்ற அந்த இது வேண்டாம், நம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும். அதே மாதிரி மத்தவங்க கிட்ட உதவி வந்து ஆஹ் கேளுங்க. உங்களுக்கு மத்தவங்க மூலமா எதனா ஹெல்ப் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா தைரியமா வந்து கே கேளுங்க, தயங்கி நிற்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து மத்தவங்க உதவி புரிவாங்க. அதுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு பக்க பலமா வந்து இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த செப்டம்பர் மந்த்துக்கான இந்த ரீடிங் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா உங்களுடைய கான்டாக்ட்ஸு அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, உங்க ஸ்டேட்டஸ்ல வைங்க. ஸோ that இதை பார்த்து நிறைய பேருக்கு கண்டிப்பா பயனுள்ளதா அமையும். ஏன்னா இது வந்து வெறும் ப்ரிடிக்ஷன் மட்டும் இல்லை, ப்ரிடிக்ஷன் அண்ட் கைடன்ஸ்ன்றதுனால நிச்சயமா வந்து உதவியா இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி tarot card reading, angel card reading இது எல்லாமே நம்ம கிளாஸஸ் வந்து எடுக்கிறோம். இந்த இது மட்டும் இல்லாம ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ் கோர்சஸ் நம்ம எடுக்கிறோம். அக்குபஞ்சர், வர்மம், கப்பிங், கூசா நிறைய கோர்ஸ் வந்து எடுக்கிறோம். ஸோ இதை பத்தி மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற இந்த நம்பரை நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை கால் பண்ணி வந்து நீங்க வந்து டீடைல்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஆரோக்கியம் மேம்பட வாழ்த்துக்கள். ஆரோக்கியமான உலகை இயற்கையான முறையில் உருவாக்குவோம். நன்றி.